ஹாய் ஃப்ரெண்ட், இது தெரியாதவற்றை தெரியவைப்பது தெரியாதவர்களுக்கு மட்டும், சரிங்களா? ஃபஸ்ட்டுக்கு நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேங்க. அதாவது தெரிஞ்சவங்க தெரியாதவருக்கு சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? நான் வந்து இந்த ரெக்கார்ட்டோ இந்த விஷயங்களை போடுறது வந்து தெரியாதவங்களுக்கு மட்டும், சரிங்களா? தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுறாங்க வந்து நக்கலெல்லாம் கேலியெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க, சரிங்களா? இது வந்து நான் தெரியாதவர்களுக்கு மட்டும்தான் சொல்லிக் கொடுறேன். தெரிஞ்சவங்க தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு சும்மா கேலி பண்ணாதீங்க, சரிங்களா? என்று கேட்டுக்கொண்டு இது தெரியாதவர்களுக்கு மட்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் வந்து, அதாவது நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் வந்து மற்ற ஒருவர் வைஃபையை எப்படி நம்ம யூஸ் பண்ணுற அப்படின்றத பற்றி கேட்டுருந்தாங்க, சரிங்களா? மற்ற ஒரு ஆள் வைஃபையை வந்து எப்படி யூஸ் பண்ணுற அப்படின்றத பற்றி கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அதாவது வந்து நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது அந்த ஒரு சாஃப்ட்வேர் தான், சரிங்களா? அதாவது இந்த வைஃபை பாவிக்க முதல் உங்களுக்கு ஒரு கண்டிஷன் சொல்கிறேங்க. அதாவது அந்த ஃபோனில் இருந்தால் மட்டும்தான் அந்த பாஸ்வேர்ட்டை எடுக்கலாம். அது எந்த ஐபிஎஸ் பாஸ்வேர்ட்டில் என்ன பாஸ்வேர்ட்டில் எது போட்டிருந்தாலும் கண்டிப்பாக அதை உடக்கி எடுக்க முடியும், சரிங்களா? அப்படி நீங்கள் உங்களோட ஃபோனில் வைஃபை இல்லை அப்படின்னு சொன்னால் மற்றொரு ஃபோனில் ஒன்றில் நீங்கள் வந்து இன்னும் ஒரு ஆள்ற ஃபோனில் போயிட்டு அந்த சாஃப்ட்வேரை இறக்கி அந்த சாஃப்ட்வேரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பாஸ்வேர்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது அஞ்சு நிமிஷம் இல்லைங்க, ரெண்டு ஒழுங்காக நெட் இருக்க மாட்டேன், 2 நிமிஷம் இருந்தால் போதும். அதை பாஸ்வேர்ட்டை எடுத்து நீங்கள் சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த சாஃப்ட்வேரை எடுத்துகிட்டு நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணினா போதும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம அந்த சாஃப்ட்வேரை பார்ப்போம், சரிங்களா? அந்த சாஃப்ட்வேரை பார்க்குறேன்னு சொன்னால் நம்ம வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோர் போங்க, சரிங்களா? ப்ளே ஸ்டோர் போயிட்டு இதில் நான் பாஸ்வேர்ட் போட்டுக்கிறத நான் பாஸ்வேர்ட் அடிக்கிறேன். நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு அதில் டைப் பண்ணுங்கள். நான் மேலே டைப் பண்ணிக்க பாருங்கள், வைஃபை ஐபி அண்ட் பாஸ்வேர்ட் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். இப்படி டைப் பண்ணால் இந்த பெஸ்ட்டுக்கு இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க, சரிங்களா? இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதில் நான் இப்போ ஓப்பன்ஸ் கேட்குது. நீங்கள் அதுக்கப்புறம் அன்இன்ஸ்டால் பண்ணணும்னு சொன்னால் இப்போ வேற ஒரு ஃபோனில் நீங்கள் வேற ஒரு ஆள்ற ஃபோனில் நீங்கள் வந்து ஓன் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பாஸ்வேர்ட்டை பார்த்துட்டு இந்த இருக்குது பாருங்கள் அன்இன்ஸ்டால், இஞ்சால பக்கம் இந்த ஓப்பன் இருக்குது, அடுத்து இஞ்சால பாருங்க அன்இன்ஸ்டால், அதில் வந்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளலாம், சரிங்களா? நீங்கள் வேற ஒரு ஆள்ற ஃபோனில் பார்த்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணணும்னா பார்த்துட்டு நீங்கள் பாஸ்வேர்டு எடுத்துட்டு இதையெல்லாம், சரிங்களா? இதுக்கு முதல் நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு கண்டிஷன் என்னென்னாங்க, நீங்கள் இந்த பாஸ்வேர்ட் அதாவது உங்களோட வைஃபை இதில் யூஸ் பண்ணுற ஃபோனில் மட்டும்தான் அந்த பாஸ்வேர்ட் எடுக்கலாம், சரிங்களா? வைஃபை இருக்கிற ஃபோனில் மட்டும்தான் எடுக்கலாம். இந்த இருக்க பாருங்கள், இதை வந்து நீங்கள் இப்படி ஓப்பன் பண்ணிடுங்க, சரிங்களா? ஓப்பன் பண்ணிட்டாலே என்ன பாருங்கள், செலக்ட் பாஸ்வேர்ட் அப்படின்னு கேட்குது. இப்போ இந்த வைஃபைல பாஸ்வேர்டு இது காட்டலை பார்த்தீங்களா? இதில் அதாவது இதில் ஐபி அட்ரஸ், ஐபி அசைன்மெண்ட் எல்லாமே இதில் காட்டுது, சரிங்களா? நெட் இது ஓன் பண்ணுற இது எல்லாமே நம்ம காட்டுது. இதில் வந்து நீங்கள் பாஸ்வேர்டை பார்க்கணுமுன்னா இந்த இருக்கிறதுக்கு வந்து கிளிக் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, இந்த இதில் பாஸ்வேர்ட் காட்டுது, சரிங்களா? அதாவது PPO 1988 05 11 அப்படின்னு சொல்லி இந்த பாஸ்வேர்டு காட்டுது, சரிங்களா? அதே மாதிரி உங்களோட ஃபோனில் இது நெட் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லைங்க. நெட் இல்லாட்டியும் இதை அவங்களோட ஃபோனில் அந்த லைன் அடிச்சிருந்தா நெட் இல்லாட்டியும் நம்ம இதை பார்த்துக்கொள்ளலாம், சரிங்களா? இதில் கொடுத்தா நீங்கள் உங்களோட கனெக்ட் பண்ணியிருக்க எல்லாத்துல பாஸ்வேர்டும் பார்க்கலாம். இதில் பாருங்கள், இந்த ஒரு லைன் பாஸ்வேர்டு, இந்த இதில் ஒரு லைன் பாஸ்வேர்டு, இந்த இதில் பாருங்கள் PPU இந்த பாஸ்வேர்டு இருக்கிறதுல பாருங்கள் PPU 1990 அப்படின்னு சொல்லி இந்த ஒரு லைனும் எனக்கு ரெண்டு லைன் இது கனெக்ட் ஆகிருக்கு, சரிங்களா? ரெண்டு லைனில் பாஸ்வேர்டும் நம்ம பார்த்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு நல்ல விஷயம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நெட் இல்லாமையும் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? என் நெட்டை வைஃபையை கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ எந்த நெட்டுமே இல்லை, சரிங்களா? இப்போதைக்கு இல்லாமலும் நம்ம வந்து அதை ஆன் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் செலக்ட், அதில் செலக்ட் பாஸ்வேர்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துட்டாலே நம்மளுக்கு வந்து இதில் பாருங்கள், அது சரி பண்ணுறது, அது ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக வருதுல. நீங்கள் இதில் கொடுத்துட்டாலே பாருங்கள், இதில் பாஸ்வேர்ட் எல்லாமே இதில் காட்டும், சரிங்களா? இது ஒரு நல்ல விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இது ஒரு தேவையான, அதாவது இது மிகவும் நன்மையான விஷயம், சரிங்களா? இது நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இதை அனுப்புங்க. இன்னொன்றுங்க, இது ஒஃபிஷியல், அதாவது ஒஃபிஷியல் வேலையாக்கள் வந்து நீங்கள் யாராவது இப்போ அரபிக்காராக்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட ஃபோனில் எடுத்து நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இல்லை உங்களோட ஃபோர்மன் அவங்களுக்கெல்லாம் வந்து வைஃபை அடித்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்படியான பாஸ்வேர்டை நீங்கள் ஆட்டை போடலாம். எப்படின்னு சொன்னால் அவங்களோட ஃபோனை வாங்கிட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு, ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் பட்டன் இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு, சரிங்களா? அதை அந்த பேர் அடிச்சிட்டிங்கன்னா, பேர் அடிச்சுட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு, அப்படி டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை அதுக்கப்புறம் நீங்கள் பாஸ்வேர்டை பார்த்துட்டு இந்த இருக்கு பாருங்கள், அல் இன்ஸ்டால், இந்த பக்கம் இந்த அல் இன்ஸ்டால் பண்ணிட்டாலே அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அழிஞ்சு போயிடும், சரிங்களா? இது ஒரு நல்ல தகவல். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ வீட்டில் வேலை செய்கிற கேர்ளுக்கு, அதாவது இப்போ சவுதியில எல்லாம் வீட்டில் வந்து வேலை செஞ்சால் வைஃபை கொடுக்க மாட்டாங்க. வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து பாஸ்வேர்ட் அடித்து கொடுத்துருவாங்க. சில ஒஃபிஷியலில் வந்து பாஸ்வேர்ட் அடித்து கொடுப்பாங்க. இப்போ ரூமில் பக்கத்து ரூமில் இருக்க பொடியனல்களுக்கு வந்து இப்போ சாதாரணமாக ஒரு ரூமில் 5 பொடியன் இருக்குன்னு சொன்னால் அவங்க 5 பேரும் ஒரு வைஃபை எடுத்து பார்ப்பாங்க. மற்ற ரூமில் இருக்க ஆட்களுக்கு வைஃபை கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட ஃபோனில் வந்து நம்ம அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை திருப்பி பாஸ்வேர்ட் எடுத்துட்டு நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டாலே ஓகே. அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதை பாஸ்வேர்ட் எடுத்து நீங்கள் அன்இன்ஸ்டால் பண்ணால் அந்த பாஸ்வேர்ட் கண்டிப்பாங்க, இது ஐபிஎஸ் பாஸ்வேர்டில் என்ன இது போட்டிருந்தாலும் நம்ம இது வந்து கண்டிப்பாக இதை ஓப்பன் பண்ணி கொள்ளலாம், சரிங்களா? இது 100% இது ரொம்ப கடினப்பட்டு கஷ்டப்பட்டு, அதாவது இது வந்து ஸ்ரீலங்காவில் இருந்த ஒரு ஃப்ரெண்டு தான் வந்து இந்த ஐடியாவை சொல்லியிருந்தாங்க, இந்த எப்படி பாஸ்வேர்ட் எடுக்கிறது எங்களுக்கு வேணும் எப்படின்னு சொல்லி. அதுக்காக நான் ரெவன்யூ இது கண்டுபிடிச்ச ரொம்ப கடினமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இதுக்கு நீங்கள் வளமையாக சொல்கிறதான் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் லைக் நீங்கள் பண்ணுற லைக்கில் நாங்கள் இன்னும் ஒரு நல்ல விஷயங்களை, பல பல விஷயங்களை வந்து நாங்கள் உங்களுக்கு தேடி கண்டுபிடிப்போம், சரிங்களா? வந்து இதை கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்டுகள் வந்திருந்தால், உங்களோட நண்பர்கள், உங்களோட ஃப்ரெண்டு நண்பர்கள்லாம் வந்திருந்தால் அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி சொல்லிக்கொள்ளுங்க. இதை வந்து நிறைய ஃப்ரெண்டுக்கு சொல்லிக் கொடுங்க. ஏன்னு சொன்னால் இது வந்து என்னை இணையதளத்தை பார்க்காத நிறைய ஃப்ரெண்ட் இருப்பாங்க. ஃப்ரெண்டுக்கெல்லாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் ஃபோனில் இருக்கிற வைஃபை, அதாவது ஃபோனில் வந்து நீங்கள் வைஃபை யூஸ் பண்ணுனா கண்டிப்பாக இது வந்து எடுக்கலாம், சரிங்களா? என்ன பாஸ்வேர்ட் போட்டிருந்தாலும் எடுக்கலாம். கியூட்டலோ படாப்பனோ இல்லை நீங்கள் எந்த சிம் யூஸ் பண்ணுற எந்த இதில் இருந்தாலும் நீங்கள் அந்த பாஸ்வேர்ட்டை உடைச்சி எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சாஃப்ட்வேருங்க. சரி, நிறைய பேசினா நண்பர்களுக்கு இது வந்து நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம். நிறைய ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் இது நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இது ரொம்ப கஷ்டப்பட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இது செய்திருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? தேவலாம் இதாக வந்து தெரியாதவர்களுக்கு மட்டும். ஒரு சிலவர் வந்து வீடியோ பார்க்குறதே இல்லை, மேலே இருக்க டைப் பண்ணிருக்க தமிழில் அடிச்சிருக்கிறத மட்டும் பார்த்துட்டு இது ஏற்கனவே போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இதஞ்சு சொல்கிறாங்க, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள், பார்த்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் சொல்லுங்கள் என்ன அது. நான் வந்து ஏற்கனவே நான் தான் போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு இதை சொன்னாங்க, இது அது ஏற்கனவே நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி. அது வந்து ஃபோன் ஆப்ஷன், இது வந்து சாஃப்ட்வேரில் போட்டது ஒரு சாஃப்ட்வேர், சரிங்களா? கண்டிப்பாக வந்து இதுக்கு லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல தகவலுடன் வரும் வரை உங்களிருந்து விடைபெறும் மட்டக்களப்பை சேர்ந்த கோபி. நன்றி நண்பர்களே, மறந்துடாதீங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்காக உங்கள் நண்பன்.